Hi friends, this is Gayathri. இந்த 35 வயசுக்கு மேலே தாம்பத்தியம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அதில் ஒன்று தான் கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணுறது. இந்த கர்ப்பப்பையை நீக்கினவங்க தாம்பத்தியத்துக்கே தகுதி இல்லைன்னு திங்க் பண்ணிக்கிறாங்க. மேலும் முன்னாடி போல நல்லா பண்ண முடியலன்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. நம்ம ஊர்ல பொண்ணுங்களுக்கு பண்ணக்கூடிய ஆப்ரேஷன்ஸ்ல ரொம்ப பரவலான ஒன்று ஹிஸ்டரெக்டமிங்கிற கர்ப்பப்பை நீக்கம். இந்த சிகிச்சைக்கு பிறகு இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பலருக்கும் பல வகையான சந்தேகங்கள் இருக்கு. உண்மை என்னன்னா, சிகிச்சைக்கு முன்னாடி உங்க தாம்பத்திய வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாம சிறப்பா இருந்துச்சுன்னா சிகிச்சைக்கு அப்புறமும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த சிகிச்சை முடிஞ்சு 4ல இருந்து 6 வாரங்கள்ல எல்லா பொண்ணுங்களும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியும். இதுல என்ன ஒரு நல்லதுன்னா, ஆப்ரேஷனுக்கு முன்னாடி தாம்பத்தியத்தப்ப வலி இருந்து தாம்பத்தியத்தையும் தவிர்த்திருந்தாலும் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிரும். உங்களுக்கு இந்த அறுவை சிகிச்சையின் போது கர்ப்பப்பையை மட்டும் எடுக்க போறாங்களா இல்ல கர்ப்பப்பையோட சேர்த்து ஓவரீஸையும் எடுக்க போறாங்களாங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருவேளை ஓவரீஸையும் நீக்கிட்டாங்கன்னா அதன் விளைவா மர்ம இடங்கள்ல வறட்சி, தாம்பத்தியத்தின் போது அசௌகரியம் இப்படி எல்லாமே ஏற்படும். தாம்பத்தியத்துக்கு அவசியமான ஹார்மோன் சுரப்பு குறையும். இதன் விளைவா மர்ம இடங்கள்ல மேலும் வறட்சி அதிகமாயிரும். பொண்ணுங்க தாம்பத்தியத்தையே தவிர்த்துருவாங்க. இந்த ப்ராப்ளத்தை ஈஸியா சரி பண்ணலாங்க. மர்ம இடங்கள்ல அப்ளை பண்ணக்கூடிய லூப்ரிகன்ஸ் நிறையவே இருக்கு. இந்த விஷயத்துல கணவருடைய சப்போர்ட் மிக மிக அவசியம். இது இல்லைன்னா இதுவே மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா மாறிடும். பொண்ணுங்களுக்கு மட்டும்தாங்க இந்த பிரச்சனை. ஆண்கள் 60 வயசுல கூட தாம்பத்தியம் பண்றதுக்கு சௌகரியமா தான் இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.